Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக சொல்ல போகிறேன். இந்த ஆன்மீக தாள்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எதை பற்றிய ஆன்மீக தாள்கள்னா இது தை அமாவாசையை பற்றிங்க. ஆமாங்க, தை அமாவாசையானது வருதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய முதல் அமாவாசையும் தை அமாவாசையும் வருதுங்க. என்னைக்கு வருதுன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தையுடைய பதினாறாம் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் அமாவாசையும் தை அமாவாசையும் வருது. இந்த அமாவாசை அன்னைக்கு நிறைய விஷயங்கள் நாம் வந்து ஃபாலோ பண்ணோம். மற்ற அமாவாசை கூட சாதாரணமாக நாம் விட்டுறலாம். ஆனால் தை அமாவாசையை நாம் சாதாரணமாக விட முடியாது. தை அமாவாசை ரொம்பவே முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுது. தை அமாவாசையில் கண்டிப்பாக நாம் வந்து சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணோம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து செய்யக்கூடாது. அன்று என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற அமாவாசையில் கூட முன்னோர்கள் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் தை அமாவாசையில் முன்னோர்கள் நாம் என்ன செய்கிறோங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த தை அமாவாசையில் தான் நாம் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு அவங்க அவங்களுடைய லோகத்துக்கு போவாங்க. இந்த நாளில் தான் அவங்க நமக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுப்பாங்க. அதனால் இந்த அமாவாசையில் மட்டும் நாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணணும். அதனால் இந்த அமாவாசையை மட்டும் சாதாரணமாக வந்து நினைக்காம இருக்கணும். ஏன்னா இந்த அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறத தெரிஞ்சு செயல்படணும். அதனால் இந்த தை அமாவாசை பற்றி நிறைய தாள்களை வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் முக்கியமாக இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, தை அமாவாசை என்று மறந்தும் இதை மட்டும் செஞ்சிடாதீங்க என்று சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தை அமாவாசையில் கண்டிப்பாக வீட்டில் படையல் உணவை ரெடி பண்ணுவீங்க. அப்படி ரெடி பண்ணக்கூடிய படையல் உணவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட வேண்டும். வெளியில் இருக்கிறவங்களுக்கு அந்த படையல் உணவை தரக்கூடாது. வெளியில் இருக்கிறவங்களுக்கு வேறு உணவை கூட நீங்கள் தரலாம். ஆனால் படையல் உணவை எக்காரணத்தை கொண்டும் தரக்கூடாது. அப்புறம் இந்த நாளில் ஐந்து பேருக்கு நீங்கள் செய்த சாதத்தை தானமாக கொடுக்க வேண்டும். ஐந்து பேருங்கிறது கட்டாயம் சொல்கிறேன். ஐந்து பேருக்கு மேலே எத்தனை பேருக்கு வேணாலும் தானம் கொடுக்கலாம். ஆனால் ஐந்து பேருக்கு கட்டாயம் தானம் கொடுத்தே ஆகணும். அப்புறம் தை அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசலில் எக்காரணத்தை கொண்டு கோலத்தை போடக்கூடாது. அது போட்டுட்டு நீங்கள் வேற எது பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் அமாவாசை அன்னைக்கு வாசலில் கண்டிப்பாக வந்து கோலம் போடக்கூடாது.
அப்புறம் தை அமாவாசை அன்னைக்கு காலையில் வீட்டை சுத்தம் செய்கிறது, சமையலறை பூஜை அறையை சுத்தம் செய்கிறது, இந்த மாதிரி செய்கிறது கூடாது. சுத்தம் செய்கிறது எல்லாமே வந்து ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து செய்யணும். அமாவாசை அன்னைக்கு காலையில் செய்கிறேன்னு சொல்லி எதையும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது மிகப்பெரிய பாவம். அதனால் அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. காலையில் அன்று ஒரு நாள் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் ஒரு ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளே எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே குளித்திடணும். அன்று ஒரு நாள் மட்டும் அந்த மாதிரி தான் இருக்கணும். அன்று ஒரு நாள் ரொம்ப நேரம் தூங்குறது ரொம்ப ஆபத்து. அதனால் அன்று ஒரு நாள் ரொம்ப நேரம் தூங்காமல் இருங்க. அப்புறம் நீர்நிலைகளுக்கு சென்று அன்று தர்ப்பணம் கொடுங்க. அப்படி கொடுத்து வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜரையில் விளக்கேற்றுவதை விட அன்று தனியாக முன்னோர் படத்திற்கு முன் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி அவங்களுக்கு விளக்கேற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து அன்று செய்யாமல் வந்து இருக்கவே இருக்காதீங்க. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் நீங்கள் சாப்பிட்ணும். மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு நீங்கள் படையல் போடாமல் வைக்கக்கூடிய உணவுகளை கொடுக்கலாம். படையல் போட்ட உணவுகளை வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட்ணும். அப்புறம் வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க அந்த படையலை வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி அவங்களுக்கு உணவளிக்கிறதாக இருந்ததுன்னா நீங்கள் வேறதாக வந்து கொடுக்கணும். இங்கே படையல் வைத்த உணவை வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதுவும் நீங்கள் வெளியாட்களை கூப்பிட்டு அவங்களுக்கு உணவு போடுறது பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் வந்து செய்யணும். பன்னெண்டு மணிக்கு முன்பாக அவங்களுக்கு எந்த தானமும் வந்து செய்யக்கூடாது. அப்புறம் முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. இரண்டு இலைகள் போட்டு தான் படையல் இடணும். அவங்கவுங்க வழக்கப்படி இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது அந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் போடலாம். ஆனால் ஒற்றை இலை வந்து போடக்கூடாது. அதாவது ஒரே ஒரு இலை மட்டும் போடக்கூடாது. அப்புறம் உங்கள் பித்திருக்களுடைய போட்டாக்களை அங்கொன்று இங்கொன்றுமாக இந்த தை அமாவாசையில் வைக்கக்கூடாது. எல்லா ஃபோட்டோவையும் ஒரே இடத்துல வைத்து தான் படையல் போடணும். ஒவ்வொரு இடத்துல வைத்துட்டு படையலை ஒரு இடத்துல போடுறது அந்த மாதிரி தவிர இந்த நாளில் செய்யாதீங்க. அப்புறம் இந்த நாளில் நீங்கள் படையல் வைத்து அவங்களுக்கு படைத்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு காகத்துக்கு அதை வைத்துடணும். காகம் சாதம் வந்து எடுத்ததுக்கு பிறகு தான் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ணும். நீங்கள் படையலில் வைத்ததை ஃபஸ்ட்டு காகத்துக்கு வைத்துருங்க. அதற்கு பிறகு தான் நீங்கள் வந்து சாப்பிட்ணும். இதையும் இந்த நாளில் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் தை அமாவாசையில் உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய நகங்களை வெட்டக்கூடாது. அது ரொம்பவே வந்து ஆபத்து.
அப்புறம் பெண்கள் கூட இந்த தை அமாவாசை அன்னைக்கு தலைக்கு குளிச்சுட்டு தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு காய வச்சு தலையை முடித்து போட்டுடணும். நீங்கள் தலையை விரித்து போட்டுட்டு இந்த நாளில் இருக்கக்கூடாது. அப்புறம் பெண்கள் இந்த நாளில் நெத்தியில் குங்குமமும் திருநீரும் இல்லாமல் இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமமோ திருநீரோ ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருந்தே ஆகணும், இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்புறம் பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் இந்த ஒரு நாளில் நீங்கள் சமையல் அறைக்குள்ளே செல்லக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். அதனால் அந்த தவறை பெண்கள் செய்யாதீங்க. அப்புறம் இந்த தை அமாவாசை படையல் என்பது உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு செய்யக்கூடியது என்பதால் நீங்கள் சமைக்கும்போது நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து மரியாதையோடு சமைக்கிறது, விளக்கேற்றுவது நல்லது. அதை இந்த நாளில் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த நாளில் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணாதான் இந்த தை அமாவாசை உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். இல்லைனா தை அமாவாசை உங்களுக்கு சிறப்பானதாக அமையாது. அதே போல் இந்த தை அமாவாசையில் தானம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் வந்து இருக்குது. அது என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு அதையும் மறக்காமல் தானம் செய்திடுங்க. தை அமாவாசை என்று ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என ஐந்து பேருக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானம் கொடுக்க வேண்டும். இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் இந்த தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது நீங்கள் இந்த மாதிரி ஐந்து தானங்களை கொடுப்பதால் நீங்கிவிடு என்பது ஐதீகம். அதனால் இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து விதமான தானங்களை வந்து ஐந்து பேருக்கு இந்த நாளில் கொடுத்து பலன் பெறுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க தானம் கொடுக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து தானம் கொடுக்கறத பற்றியும் ஷேர் பண்ணிட்டேன், என்னெல்லாம் விஷயம் செய்யக்கூடாதுங்கிறதையும் சொல்லிட்டேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. நிறைய பெண்களுக்கு தான் வந்து சொன்னேன். ஏன்னா தை அமாவாசை பெண்களுக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய விதிகள் வந்து இருக்குது. அந்த விதிகளை எல்லாமே பெண்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் மெயினாக பெண்களுக்கு என்னென்னங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த ஒரு நாளில் நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த தை அமாவாசையில் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட்டு இன்னொரு சுவாரஸ்யமான தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அந்த பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் அதை பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.